உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இனப்படுகொலை நாள் நாளைக்கு மே 18. வருஷ வருஷம் நாம் தமிழர் கட்சியினுடைய maanadu மிகப்பெரிய அளவில் இந்த மே 18ஆம் தேதி அன்று நடக்கும். இந்த வருஷம் என்னாச்சு, எந்த ஒரு செய்தியும் காணாமல் பெருசா அப்படின்னு பல பேர் வந்து நமக்கு தனி அழைப்பிலே தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அப்போ இது குறித்து வந்து தெரியப்படுத்திடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தமிழின வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாள்லாம் மே 18, இனம் கொன்றொழிக்கப்பட்ட நாள், இனப்படுகொலை நாள். மொழிகாக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க தன் உயிரை ஈந்த மாவீரர்களுக்கு வீரவணக்கத்தை செலுத்தி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் வந்து போராடிய மக்களுக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி அதை அவங்களுடைய இறப்புகளை, தியாகங்களை நினைவு கூறுவதற்காக தான் அந்த இனப்படுகொலை நாளை நம்ம வந்து அனுசரிக்கிறோம். அந்த இனப்படுகொலை நாளுங்கிறத வந்து எளிமையாக நம்ம கடந்துட்டு போயிட முடியாது. ஒரு இனமே கொன்றொழிக்கப்பட்டிருக்கு, அதற்கான நீதி அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கிடைக்கல. அப்போ இதை நம்ம கடத்துகிறோம். வருஷ வருஷம் வந்து நாம் தமிழர் கட்சி தான் இது மிகப்பெரிய அளவில் பெரிய maanadu மாதிரி போட்டு தமிழின உணர்வை வந்து ஊட்டக்கூடிய வேலையை, வரக்கூடிய தலைமுறைக்கு வந்து நம்முடைய இனம் பட்ட வேதனையை கடத்தக்கூடிய வேலையை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் seeman அவருடைய அந்த மிகப்பெரிய மாநாட்டை நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். பேசக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த சூழலே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். maanadu நாம் தமிழர் கட்சியினுடைய இனப்படுகொலை நாள் அன்றைக்கு போடக்கூடிய அந்த maanadu என்பது, அந்த மாநாட்டிற்கு நீங்கள் போனாலே சரி, சுற்றி இருக்கக்கூடிய புகைப்படங்கள், இத்தனை பேர் செத்துருக்காங்க, எதனால் செத்துருக்காங்க, யார் இவங்களை கொன்னது, எந்த நோக்கத்திற்காக அவங்க வந்து இறந்துருக்காங்க, எதுக்காக இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னு சாதாரணமாக எதுவுமே தெரியாத ஒரு நபர் வந்து அந்த மாநாட்டுக்கு வந்தார் அப்படின்னா இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே வந்து அவனுக்கான அந்த ஒரு இன உணர்வுங்கிறது வெகுண்டெழுந்து வரும். இப்போ அதற்காக தான் இந்த நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய மாநாடுங்கிறது வருஷ வருஷம் போடுவாங்க. இந்த வருஷம் ஏன் போடலை அப்படின்னா, தேர்தல் விதிகள் வந்து நடைமுறையில் இருப்பதனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அனுமதி தரமாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், சும்மாவே தரமாட்டாங்க. அது வேற. கடந்த முறை வந்து மாவீரர் நாள், திருச்சியில் நடந்த மாவீரர் நாள், அதற்கே வந்து அனுமதி தரலை. மிகப்பெரிய போராடி அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு தான் திருச்சியில் மாவீரர் நாள் நடத்துவதற்கான அனுமதியை பெற்றோம். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருப்பதனால நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அனுமதி தரல. சின்னதாக வந்து அரங்க கூடத்தில் போட்டோம்னா வந்து பெருசாக அது வந்து நம்ம அதுவும் சரியாக இருக்காது. அதுக்கு அனுமதி இங்கே பெருசாக மறுக்கப்பட்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே தண்ணீர் பந்தல் இப்போ வந்து இந்த பார்த்துருப்பீங்க, திமுக காரங்க அதிமுக காரங்களாம் அங்கங்கே நீர்மோர் பந்தல் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரியான சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கே அவங்க பெரும் போராட்டம் பண்ணி மக்களுக்கு கஷ்டப்படுறாங்க, வெயில் நேரத்தில் வந்து யாராவது குடிச்சிட்டு போவாங்களா அப்படின்ற இதுக்காக தான் 2 நாள் ஒரு நாள் தான் அதுக்கே அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கப்ப இந்த தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருக்கிறதுனால தான், நடைமுறையில் இருப்பதனால தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு 18ஆம் தேதி, மே 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு அண்ணன் செந்தமிழ் seeman அவர்களுடைய தலைமையில் தலைமை அலுவலகத்தில் வந்து அண்ணன் seeman உடைய தலைமையில் வந்து இந்த இனப்படுகொலை நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. அதே போல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்தந்த பகுதிகளில், இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு தொகுதிகள்லையும், இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள், இதே நாடுகள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய செந்தமிழ் பாசறை உறவுகள் அந்தந்த அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் நினைவு மே 18 வந்து நினைவு கூறுவதற்காக அனுசரிப்பதற்காக அங்கே வந்து அவங்க வந்து உப்பில்லா கஞ்சி குடிச்சு அந்த நாளை வந்து நினைவு கூறுறாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகள்லையும் குருதிக்கொடை முகாம் போட்டு குருதி கொடை கொடுப்பதற்கான சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. யாராச்சும் குருதி கொடுக்கணும், கொடையாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க உங்களை தொடர்பு கொண்டு நாளைக்கு நீங்கள் குருதி கொடுக்கலாம். அப்போ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முறை தேர்தல் விதிகள் வந்து நடைமுறையில் இருப்பதனால இந்த முறை வந்து மிகப்பெரிய அளவில் மாநாடு மாதிரி போட்டு நம்ம வந்து அதை அனுசரிக்க முடியல. இதுதான் விஷயங்க. மற்றபடி வந்து உறவுகள் வந்து வேறு எதுவும் நினைக்க வேணாம். பலர் வந்து என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பலர் கேட்டாங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. அப்புறம் வந்து ஐநாவிலிருந்து ஒரு செய்தி வந்துச்சு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். வாட்சு கட்ட நீங்களே பாருங்கள். 2009 நடந்த ஈழப்போரில் காணாமல் போனவர்களின் விவகாரத்தில் இலங்கை அரசு படைகளுக்கும் தொடர்பு உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டு இலங்கை அரசு பொது மன்னிப்பு கோர வேண்டும். காணாமல் போன ஈழத்தமிழர்கள் பற்றிய சுதந்திரமான விசாரணையை வேகப்படுத்த வேண்டும். சர்வதேச விதிமீறல்களை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றத்தை துரித கதியில் நிறுவ வேண்டும் அப்படின்னு ஐநா அறிக்கை விட்டுப்பதாக ஒரு செய்தி தந்தி டிவியில் போட்டிருக்காங்க. பாருங்க, 14 வருட போராட்டம் என்ன ஆச்சு, இறுதிக்கட்ட போரில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு தமிழர்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு தான் வந்து இதை வந்து ஒரு செய்தியாகவே வந்து ஆக்குறாங்க. இன்னைக்கு தான் வந்து அதுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு தான் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாமல் விடுதலை புலிகள் மீதான தடையை நீட்டிச்சிருக்காங்க இந்திய அரசு. இதை நம்ம நீங்கள் குறிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். ஏன்னா பாருங்கள், கடந்த சில நாட்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு பிப்ரவரி மாதம்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் எண்ணெய் உட்பட நாம் தமிழ் கட்சிக்காரங்க வீட்டில் வந்து என்ஐஏ ரைடு சோதனை வந்து மேற்கொள்ளப்பட்டது, சோதனை நடந்தது. அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் மீண்டும் உருவாக்க முயற்சி செய்கிறார்கள், மீண்டும் கட்டமைக்க பார்க்கிறார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ என்னையே வந்து சோதனை போடுது, மீண்டும் விடுதலை புலிகள் வந்துடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள். அப்புறம் நெடுமாறன் ஐயாலாம் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரு அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? விடுதலை புலிகளுக்கு தடையை நீட்டிக்கணும், அதற்கான வேலை தான் இது அப்படிங்கிறது இப்போ நல்லா தெரியும். தெரியுதா? நல்லா தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. விடுதலை புலிகள் மீதான தடையை வந்து நீட்டிச்சிருக்காங்க. என்ன அவசியம்? விடுதலை புலிகள் மீதான தடையை நீட்டிப்பதற்கான என்ன அவசியம்? யார் இருக்கா விடுதலை புலிகளை சேர்ந்தவர்கள் உயிரோடு இருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? போர் மௌனிக்கப்பட்டுருச்சு, அவ்வளோதான். இனி ஆயுத போராட்டம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இனி அறவழி போராட்டம் தான். ஐநா அணுகிட்டு இருக்காங்க.
ஈழத்தமிழருக்கான உரிமையை வந்து ஐநாவில் போய் கேட்டுட்டு இருக்காங்க. சர்வதேச அரங்கில் உலக தமிழர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்க. இப்படி தான் இனி ஜனநாயக வழியில தான், வேற வழி இல்லை. ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டது. மீண்டும் மீண்டும் வந்து விடுதலை புலிகளுக்கு வந்து தடை தடைனா இப்போ என்னன்னா, விடுதலை புலிகளுக்கு தடைனா என்னப்பா அப்படிங்கிறீங்களா? இன்னைக்கு தடை எடுத்துட்டாங்கன்னா தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பல இடத்துல வந்து சிலைகள் நிறுவப்படும். இது அரசாங்கம் வந்து பேர்த்து எடுத்துருமா? இதற்கு முன்னாடி நிறுவன சிலைகளை பேர்த்து எடுத்தாங்கன்னா தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்போட தலைவர் அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து ஆதரவு இருக்கிறதுனால வந்து தமிழ்நாட்டில் பெருசாக தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை வந்து முன்னாடிலாம் இருந்துச்சு, நெருக்கடிகள் இருந்துச்சு. இப்போ வந்து செய்கிறது கிடையாது. ஆனால் எதுக்கு நீட்டிச்சிருக்காங்க? அண்ணாமலை அவர்கள் பேசுவாரா? வாய் திறப்பாரா? முதல்ல விடுதலை புலிகள் அமைப்பை பற்றி பேசுவாரா? எதுக்கு தடை நீட்டிச்சிருக்கீங்க? உங்கள் அரசாங்கம் தானே செய்வீங்க. காங்கிரஸ் இருந்தாலும் சரி, இங்கே பாஜக இருந்தாலும் சரி, தமிழருக்கு விரோதமாகவே செயல்படும். தமிழர்கள் என்ன இப்போ என்னவா பார்க்குறாங்க? தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்னவா பார்க்குறாங்க? விடுதலை புலிகளை என்னவா பார்க்குறாங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்போ மேலும் மேலும் வந்து அழிச்சு ஒழிச்சிட்டாங்களேப்பா, விடுதலை புலிகளே இல்லையே, அதை ஏன் தடை போட்டு வச்சிருக்கீங்கன்னா நமக்கு இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. அப்போ தடை நீட்டிக்கணுன்றக்காக தான் என்ன ரைட்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கா இல்லையா? இப்போ இதை பற்றிய பார்வை மக்கள் உங்கள்கிட்ட விட்டுறேன். இதை பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ இதான் விஷயம், பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.